THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. இருநூறு கோடி வருமானத்தை விட்டுவிட்டு வரவில்லை, இரண்டு லட்சம் கோடி சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தில் விஜய் வருகிறார் என கருணாஸ் பேட்டி. உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை செங்குன்றம் அடுத்த சோழவரம் ஊராட்சி ஒன்றியத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சோழவரம் ஒன்றிய செயலாளர் கருணாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நடிகர் கருணாஸ் மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் முன்னிட்டு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பேசிய கருணாஸ், விஜய் இருநூறு கோடியை விட்டுவிட்டு வரவில்லை, இரண்டாயிரம் கோடியை சம்பாதிக்க முயற்சிகள் தான் அரசியலில் வந்து உள்ளார் எனவும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கருணாசிடம் தவெக கிறிஸ்துமஸ் கூட்டத்தில் ஆற்காடு நவாப் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் பேசியது குறித்த கேள்விக்கு உண்மையை ஆற்காட்டு நவாப் உரக்க சொல்லி உள்ளார் என்றும், புதிதாக கட்சி தொடங்கிய நபர் திமுக ஆட்சியின் மீது குறை சொல்லி மக்களிடத்தில் குறுக்கு வழியில் செல்லலாம் என நினைத்ததை தவெக கிறிஸ்துமஸ் விழா ஆற்காடு நவாப் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட அரசாக திமுக அரசு உள்ளது என்பதை உரக்க சொல்லியுள்ளார் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சோழவரம் ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர் நீவே கருணாகரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் பிற்பட்ட ஏழை எளியவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பேட்டி கருணாஸ். தொடர்ந்து செய்திகளை காண THAMARAI TAMIL NEWS சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒன்றியத்திலே மாதாவரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமை சகோதரர் சுதர்சன் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு மக்கள் நலத்திட்ட உதவிகள் நடைபெற்றது. அதிலே தலைமை கழக பேச்சாளராக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சைதை சாதிக் அவர்களோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டோம். இதிலே மக்களுக்கான பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களை, செயல் திட்டங்களை சிறப்பாக வழிநடத்தி மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற அந்த கடமையை மக்களுக்கான பிரதிநிதியாக அருமை சகோதரர் சுதர்சன் அவர்கள் செயல்படுகிறார் என்பதை இந்த தருணத்திலே கண்கூடமாக நான் பார்த்து அதை உணர்ந்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலேயே ஆற்காடு நவாப் போயிட்டு பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவங்க கட்சி மாநாட்டுல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
உண்மைகள் என்னைக்குமே அது போய் சேரும். அதாவது உண்மையை அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்திலே புதிதாக கட்சி தொடங்கிய அந்த நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீதும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மீதும் குறை சொல்லி மக்களிடத்திலே குறுக்கு வழியில் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த நினைப்பு தான் கிறிஸ்துமஸ் விழாவிலே நவாப் அவர்கள், அவர் ஒரு பாரம்பரியமானவர், ஒரு பாரம்பரியமிக்கவர். அந்த அடிப்படையிலே அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு அரசாக தளபதி அவருடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் உரக்கச் சொல்லியிருக்கிறார். நன்றி.